ஐயோ பசிக்குதே, என்னங்கடா சுடு. காலைல நான் காய வச்சுட்டு போன தண்ணி. ஐயோ ஷூட்டிங் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சுங்க. காலைல தக்காளி சாதம் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனேன். எல்லாம் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பசி பயங்கரமாக இருக்குது, எதுவுமே இல்லை. அவசரத்துக்கு என்ன சமைக்கலாம், வாங்க பிரிச்சை திறந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு பார்ப்போம். இந்த காயெல்லாம் ஒன்றுமே இல்லை, சப்பாத்தி இருக்குது. குருமா செய்யும் கொஞ்சம் லேட் ஆகுமே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? வாங்கிட்டு வந்த கருவேப்பிலை இதை வச்சு சமையல் செய்யலாமா? கருவேப்பிலை இதை ஏன் நம்ம வேஸ்டா பண்ணணும்? என்ன பண்ணலாம்? சட்னி அரைக்கலாம். எல்லாம் கடைக்கு போகிறப்ப பூரா இந்த மாதிரி கருவேப்பிலை இதெல்லாம் வாங்கிட்டு வருவார்ல, அதெல்லாம் பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்கேன். அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இப்போ வந்து நான் பசி வேற பயங்கர பசி, சட்னி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குங்க. இருக்க க எல்லா கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை எதையுமே தூக்கி போடாதீங்க. கருவேப்பிலை சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால நம்ம வந்து இதெல்லாம் சட்னி அரைச்சி இப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சாப்பிடாதுங்க. பாருங்க, இப்படி இருந்தாலும் தூக்கி போடாதீங்க. கருவேப்பிலை அவ்வளவு நல்லது. நான் தூக்கி போட மாட்டேன். இங்கே பாருங்க, எனக்கு இவ்வளோ கருவேப்பிலை வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி தலையும் அதே மாதிரி சேர்த்து சேர்த்து வாங்கிட்டு வருவாங்கல்ல, அதுவும் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? அதையும் நம்ம நல்லதாக பார்த்து எடுத்துக்கணும் பிராண்ட்ஸ்.
தூக்கி போடுறதெல்லாம் வச்சு சமையல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதெல்லாம் தூக்கி போடுறது இல்லை, எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இதெல்லாம் நல்லா பார்த்து எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட வேண்டியதான், ரொம்ப நல்லது.
ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு தருவேன்னு பார்த்தா ஆ கருவேப்பிலை இருக்கு,
ஆ ஏய், இதை விட பெசல் என்ன இருக்குன்னு நினைக்கிறேன் நீ? பிரியாணி தான் உனக்கு பெசலா? அதெல்லாம் கிடையாது, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது தானா
பார்க்கலாம் நல்லா இருக்கா இல்லையா?
சார்? ஏன் சமையல் சார், நான் சமைக்கிற தாமரை சமையல் சார், நல்லா இல்லாமலாம் போகாது. இதுக்குள்ள பாருங்க பச்சை மிளகாவும் கிடக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாவை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்க்குறேன், அவ்வளோதான். இந்த பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து காயெல்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சாம்பாருக்கெல்லாம் பச்சை மிளகா போடுவேன். அதனால இந்த பச்சை மிளகா பத்திரமா வச்சுட்டு இதை க்ளீன் பண்ணிடலாம். முடிஞ்சிச்சு. வாங்க நம்ம வந்து இப்போ சட்னி அரைக்க ரெடி ஆகிக்கலாம். பாருங்கள், மூணு தக்காளி எடுத்திருக்கேன். லே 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 எவ்வளோ ஸ்பீடாக சமைக்கிறேன் பாருங்க. பசிக்குது, அந்த அளவுக்கு எனக்கு பசிக்குது ரொம்ப. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நல்லா வெட்டிக்கலாம். அதை வெட்டியாச்சு. இப்போ நம்ம வரமிளகாய் இதுக்கு தேவை, வரமிளகாய் எடுத்துக்கலாம். வரமிளகா கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் நல்லாவே சாப்பிடுவோம். அதனால வந்து ஏற்கனவே மூணு பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு மிளகாய் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இந்த இவ்வளோ புளி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆமாம் முடிஞ்சுது. நம்ம வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அடுத்தது அது காண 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 கண்டுபிடிச்சிட்டேன். உளுந்து தேவை, பெருங்காயம் தேவை. வாங்க இதை நம்ம கழுவிட்டு சட்னி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் சாப்பாடு வச்சிட்டேன். இப்போ சட்னியை வணக்கிட்டோம்னா செம்மையாக சாப்பிட்லாம். இது நமக்கு ரொம்ப ஈஸியான வேலை. அதனால் வேஸ்ட்டாக கருவேப்பிலையெல்லாம் இருக்குது அப்படின்னு தூக்கி போடாதீங்க. காஞ்சு போனாலும் அது சட்னி அரைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இப்போ சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ரெடி.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இப்படி பிடிச்சி மூணு தாட்டி அள்ளி போட்டிருக்கேன். நம்ம உளுந்து சேர்க்கையில் டேஸ்டியாக இருக்குங்க.
சரி, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் வேற, நீ என்ன செல்ல கையில வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் நான் இன்ஸ்டாவுக்கு எடுத்துட்டு இருக்கேன்.
அடி பாவி.
இப்போ நம்ம வரமிளகாவை போட போகிறோம். வரமிளகா வறுத்தவனை நம்ம வெங்காயம் போடணும். நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். புளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். சரி, செரிமானத்துக்கு பூண்டு ஒரு நாலு பல்லு போட்டுக்கலாம். நான் மீன் வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். சரி புளி விற்றாங்களே அப்படின்ட்டு நல்லா இருந்துச்சு பார்க்க, பழைய புளி அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு வந்து வீட்டில் பார்த்தா முக்கால்வாசி புளிக்குள்ளே கொட்டை கொட்டையாக இருக்கு.
நல்ல
ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைக்க போகிறோம்.
பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக இருந்தால் சட்னி நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து நல்லெண்ணெய் தீர்ந்து போச்சு, அதனால நான் வீட்டில் இருக்க எண்ணெயை வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுடலாம். சட்னியெல்லாம் தாளித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு முட்டை சாப்பிட்றது.
உனக்கு மட்டுமா?
ஆ அவங்கவுங்களுக்கு தேவையான சமைச்சு வச்சிட்டல, நான் ட்ரெஸ்ஸு மாற்றலை பாவம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சா?
ம்
கரெக்டாக சொன்ன மாதிரியே ஒன்று மட்டும் ஊற்றிக்கிட்டேன்.
நான் தான் சொன்னல எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு. பாவம்ட்டு வந்து சாப்பாடு வச்சு நான் அவசர அவசரமாக சட்னி அரைச்சிருக்கேன். வாங்கங்க, நான் சாப்பிட போகிறேன். விசில் வேற அடங்கலை பசிங்களா, பசியில் விசில் அதிகமாக விட்டு எடுத்துட்டு இருக்கேன். நான் சமைச்சு முடிச்சாச்சுங்க, சாப்பிட போகிறேன். செம்ம பசி.
குடும்பம் எனக்கு பசிக்குது.
டேய்
குடுமா குடுமா, எனக்கு பசிக்குதுமா.
ஏங்க வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கியா அவன்? எனக்கு ரொம்ப பசி. பசங்களுக்கு அப்புறம் தான் எல்லாமே. அவரும் சாப்பிட்டும், நம்ம தனியாக இன்னொரு தட்டில் போட்டு சாப்பிடுவோம். சாப்பிடாம இருக்க முடியாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, மறக்காமல் லோட்டஸ் ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டனை அமுத்திருங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்க, நான் பசிக்குதுன்னு சமைக்க வந்தா சமைச்சதுக்கு அப்புறம் அங்கே பாருங்க, இவன் என் தம்பி வேக வேகமாக சட்னியை கலக்கி அவர் சாப்பிட போறாரு. இவர் பாருங்க, இவர் எப்படி ஆளு பார்த்தீங்களா? ஆ எல்லாம் வில்லைங்க. அது மாதிரி அப்போ அடுத்தவங்களுக்கு பசிக்கும்ல, செஞ்சு கொடுக்கணும்ல. ஆ போங்க போங்க.